அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. இலக்கணம் உடையது, இலக்கண போலி அதை பார்த்துட்டோம். இலக்கண போலியில வந்து நம்ம பார்த்தது சொற்போலி பார்த்துருக்கோம். சொற்கள்ல எப்படி மாறி வருது அப்படின்னு பெரிய வித்தியாசங்கள் ஒன்றும் கிடையாது. சொற்கள் முன்னும் பின்னுமாக மாறி வருவது அதுதான் போலி அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். அதற்கு மற்றொரு பெயரும் இருக்கு, என்னது? முன் பின்னதாக தொக்க போலி அப்படிங்கிற பெயரும் இருக்கு. இப்போ வந்து எழுத்து போலி பார்க்க போறோம். அதாவது எழுத்துக்கள்ல எப்படி எழுத்துக்களை மாற்றி அமைக்கிறோம், எப்படி மாற்றி அமைக்கிறது சரியானது அப்படிங்கிறத பாருங்க மக்களே. அதாவது அறம் செய்ய விரும்பு இஃது ஔவையார் வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்களுள் ஒன்று. அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொன்னது ஔவையார். அறன் வலியுறுத்தல் அப்படின்னு வள்ளுவர் வந்து ஒரு அதிகாரத்தையே படைத்திருக்கிறார் பத்து குறள்ல. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அறம் இந்த இறுதியில இந்த எழுத்து மாறி இருக்கு, அரண் அப்படிங்கிற இந்த எழுத்து மாறி இருக்கு. எழுத்துக்கள் தான் மாறி இருக்கு, ஆனா இரண்டிற்குமே பொருள் ஒன்றுதான். பாருங்க, இத்தொடரில் அறம் அரண் ஆகிய சொற்களின் இறுதியில் ஓர் எழுத்து மாறியுள்ளது, ஆனால் பொருள் மாறுபடவில்லை. அறம் என்றாலும் பொருள் ஒன்றுதான், அரண் என்றாலும் பொருள் ஒன்றுதான். ஆனா மேல உள்ள சொல்லுல இம் என்பதும் கீழே உள்ளதுல இன் என்பதும் மாறி மாறி இருக்குது. இவ்வாறு சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இருக்க வேண்டிய ஒரு எழுத்திற்கு பதிலாக வேறொரு எழுத்து இடம்பெற்று அதே பொருளை தருவது எழுத்து போலி ஆகும். நல்லா கவனிச்சுக்கோங்கப்பா, ரொம்ப ஈஸி தான். அறம் என்றாலும் ஒன்றுதான், அரண் என்றாலும் ஒன்றுதான். அறம்னா என்ன? நல்லா செய்யறது, சரியா? நல்லா செய்யறது, பிறருக்கு தீங்கு விளைவிக்காம இருக்கிறது, இதெல்லாமே அறம் சொல்லுவோம். அரண் இரண்டுமே ஒரே பொருள் தான். ஆனா இறுதியில பாருங்க, இது அறம்ல இம்மு வருது, அரண்ல இன்னும் வருது, எழுத்துக்கள் மாறி இருக்கு. இப்படி அதாவது எழுத்து போலினா என்னன்னா, ஒரு சொல் இருக்கட்டும், அந்த சொல்லில சொல்லினுடைய முதல்லையா இருக்கலாம், ஆஹ் இடையிலேயா இருக்கலாம், அல்லது கடையிலேயா இருக்கலாம். கடையினா இறுதி, இறுதியிலா கூட இருக்கலாம். எங்கேயாச்சும் ஒரு எழுத்து மாறி இருந்து ஆனால் ஒரே பொருளை தந்தால் பொருள் மாறுபடவில்லை, ஆனா உள்ள ஸ்பெல்லிங்ஸ் எழுத்துக்கள் மாறி இருக்கு அப்படின்னா அது வந்து எழுத்து போலி. என்னது? ஆ எழுத்து போலி என்பது அதாவது ஸ்பெல்லிங்ஸ் மாறி இருந்து ஆனா பொருள் மாறாம இருந்தா. இதை வந்து மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி. எப்படிங்க?
முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலி.
ஆஹ் ரொம்ப சுலபம்.
சுலபங்க. முதல்ல எழுத்து மாறி இருந்துச்சுன்னா முதல் போலி, நடுவுல ஏதாச்சும் எழுத்து மாறி இருந்துச்சுன்னா இடைப்போலி, கடையிலனா கடைசியில, கடையில அதாவது ஒரு எழுத்து மாறி இருந்துச்சுன்னா கடைப்போலி. ரொம்ப சுலபமா பார்க்கலாம். அதற்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னு. முதல் போலி பசல் பைசல், பசல் பைசல், மஞ்சு மைஞ்சு, மயல் மையல் ஆகிய சொற்களின் முதல் எழுத்து மாறினாலும் பொருளின் மாறவில்லை. இவ்வாறு சொல்லின் முதலில் இருக்க வேண்டிய எழுத்திற்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து அமைவதே அமைந்து ஒரே பொருளை தருவது. எனக்கு பைசல் பண்ணு, எனக்கு தர்றதை பைசல் பண்ணு அப்படின்னு சொல்லுவோம். பைசல், what is பைசல் சொல்லுங்க. பசல் பைசல், பசல் பைசல். ஆ கொடுக்க வேண்டியதை முழுமையாக கொடுக்கணும், சரியா? இப்போ இந்த இடத்துல சொல்லக்கூடியது பா. மற்ற இரண்டு எழுத்துக்களும் ஒரே மாதிரியாக இருக்கிறது. பா வந்து பையாக மாறி இருக்கிறது. எப்படி? மஞ்சு, மஞ்சு, மைஞ்சு. மஞ்சு என்றால் என்ன? மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவோம் காலை அடக்கிறதுக்கு. மேலும் மஞ்சு என்பது மேகத்தை கூட குறைக்கும், சரியா? மஞ்சு என்றால் அதையே எப்படி சொல்லுவோம்? மைஞ்சு என்று சொல்றோம். மஞ்சு, மா இஞ்சு, மஞ்சு. ஆகவே மாணவர்களே, பொருள் ஒன்றுதான், ஆனால் எழுத்துக்கள் முன்னுள்ள எழுத்துக்கள் மாறி வருவது முதல் போலி. இப்போ இடைப்போலியை பார்க்கலாம் மாணவர்களே, கவனிங்க. அமைச்சு, அமைச்சு, இளஞ்சி, இளஞ்சி, அரையர், அரையர். இந்த சொற்களை பாருங்க மாணவர்களே. ஆமா இச்சு, அமைச்சுன்னு இருக்கு. அமைச்சு அப்படின்னு மாக்கு பதிலாக மைய மாற்றம், இடையில இளஞ்சி லாக்கு பதிலாக லைய மாற்றம், அரையர் ராக்கு பதிலா ரைய மாற்றுகிறோம். இவ்வாறு ஒரு சொல்லினுடைய இடையிலே வேறு எழுத்து வந்து பொருள் ஒரு ஒரு ஒரே மாதிரியாக இருந்தால் இதுதான் இடைப்போலி என்பது அங்கே கொடுத்திருக்கிறார்கள். கடைப்போலி அதன் போலவே நம்ம முதல் எடுத்துக்காட்டிலேயே அதை தான் பார்த்தோம். ஒரு சொல்லினுடைய இறுதியில எழுத்துக்கள் மாறி வரும், ஆனா பொருள் ஒண்ணுதான், அதுதான் கடைப்போலி. இங்க பாருங்க, அகம் அகன், நிலம் நிலன். சரியா? நிலனமர்ந்து அப்படின்னு பார்ப்போம். சரியா? எடுத்து ஆஹ், நம்ம ஒரு திருக்குறள் படித்தோமே, ஞாபகம் இருக்கா? அகனமர்ந்து ஞாபகப்படுத்துங்க பாருங்க. அந்த எடுத்துக்காட்டை பிறகு உங்களுக்கு முன்னாடி வேணா சொல்றேன். சோ நிலம் என்றாலும் ஒண்ணுதான், நிலன் என்றாலும் ஒன்றுதான். பிறகு முகம் முகன், பிறகு பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர் அப்படிங்கிற சொற்களை பாருங்க. இது எல்லாம் பொருள் ஒன்றுதான். ஆக ஆனால் இதற்குண்டான எழுத்துக்கள் மட்டும் முதல்ல மாறி இருந்தா முதற்போலி, இடையில மாறி இருந்தா இடைப்போலி, கடையில மாறி இருந்தா கடைப்போலி இப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.
நன்றிங்கய்யா.